என் அன்பு பிள்ளையே, வெகு நாட்களாக என் பதிலுக்கு காத்து கொண்டிருக்கிறாய் என்பதை நான் அறிவேன். உன்னை சுற்றி நடப்பது உனக்கு இப்பொழுது மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இல்லை என்பதையும் நான் அறிவேன். எப்பொழுது இந்த நிலைமை மாறும் என்று என்னிடம் நீ தினமும் கேட்கிறாய். அது வெகு விரைவில் இல்லை. கண்டிப்பாக உன் நிலைமை மாறத்தான் போகிறது. விட்டது. நீ என்னிடம் மனம் விட்டு பேசி சில கேள்விகளை முன்வைக்கிறாய். அவை நியாயமானது. அதே நேரம் நான் உனக்கு பதில் தராமல் அமைதியாக இருக்கிறேன் என்றால் உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். அதற்கான தீர்வுகளையும் கூடிய விரைவில் நடத்தி தருவேன். கவலை கொள்ளாமல் இரு. என் அன்பு பிள்ளையே, நீ விழிக்கும் ஒவ்வொரு காலையிலும் உன் தலை மீது என் கரம் இருக்கும். யாரும் புரிந்து கொள்ளாத உன் கண்ணீரை நான் புரிந்து கொள்கிறேன். நீ அடக்கி வைத்திருக்கும் நம்பிக்கையை மீண்டும் வெளியில் கொண்டு வா. நல்லதே நடக்கும். உன்னை காக்க நான் உன்னுடனே இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே. எதிர்காலத்தில் புன்னகை நிறைந்த தினங்கள் வரப்போகின்றது. உன் குடும்பத்தில் சந்தோஷம் மலரப்போகிறது. உன் முயற்சிக்கான பலன் தாமதமாக இருந்தாலும் வெற்றி பெறுவாய். நீ தினமும் செய்யும் பிரார்த்தனையில் மனம் குளிர்ந்தேன். என் பாதத்தில் தலை வணங்கிய உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்த்த விட மாட்டேன். அனைத்தும் நிறைவேற்றி கொடுப்பேன். கலங்காமல் இரு என் அன்பு பிள்ளையே. பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது. கோபம் வரும்போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள். ஓம் சரவண பவா என்று பதிவிடு. இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நரக வேதனை அப்பா என்று நீ கதறும் மனக்குமுறல் எனக்கு கேட்காமல் இல்லை. கர்மா தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சில காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. உனக்கு நல்லதே நடக்கும். அன்பு பிள்ளையே, நீ எதை நினைத்தும் கலங்காதே. நீ எதிர்பார்க்கிற காரியங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நடக்கும். உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நான் கேட்கும் இடத்திலிருந்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு கிடைக்க வேண்டிய பதில்கள் உன் வாழ்வின் வழியே உனக்கு கிடைக்கும்.